என்னாச்சு? 10 நாள் ஆளைய பிடிக்கவே முடியல. வந்திருந்து பாட்டி படுத்து இருக்குதே. எந்திங்க, எந்திரிச்சு ஏதாவது பேசுங்க ஆச்சி.
ஏடி சும்மா இருட்டி, நானே வெப்பராளத்துல இருக்கேன். எங்கிக்கணுமா எங்கிப்பு? ஏடி பாட்டி, நீ கடுப்பா கலப்பாதட்டி, சிறையா இருக்கு ஊட்டி எனக்கு.
ஐயோ, என்னன்னு சொல்லுங்க யாச்சி. 10 நாள் உங்களை காணலன்னு எல்லாம் கடந்து அழுதுட்டு இருக்குவா. எதுக்குன்னு சொல்லுங்க, எந்திங்க முதல்ல.
அம்மா அம்மா, என்னத்துக்கிட்டி எந்திக்கவா கழிவாப்பா? என்னத்துக்கிட்டி எந்திங்க எந்திங்க நினைய போட்டு உயிரை எடுத்துட்டே இருக்கா? ஏன் வட்டி வயசாகி போச்சுட்டி, எந்திக்கவும் கழிய மாட்டுக்கு, இருக்கவும் கழிய மாட்டுக்கு. என்னன்னு சொல்லிக்க.
என்னத்த சொல்லதுக்கு? படுத்தே இருக்குதியா. உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் அங்க இருந்து இங்க வரை நடந்து வந்திருக்கேன். படுத்து இருந்தா சிறையெல்லாம் இருக்கும். ஆமா, என்ன கவலை கடந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்குதியா ஏன்?
கவலை மாறகட்ட கவலை. ஏடி அந்த எடுவட்ட பையன் நான் பெற்ற மகராஜ, ஏடி ஒரு போனு போட்டு ஆத்தாக்காரி எப்படி இருக்க, என்ன ஏழவு மாயம்னு ஒன்னாலும் கேட்காதாட்டி. வெப்ரால வெப்ரால பாபர் ஊட்டி. இவனுக்கு நான் சீமையில இருந்து பொண்ணு பொண்ணா தேடி வச்சேன். இவன் ஒண்ணுக்காவாத பொண்ணை தேடி பின்னாடி போயிருக்கா முட்டி. அந்த சிரிக்குமவா ஒரு நாள் அது போனு போட்டு வாய் நிறைய எதா தின்னியாத்தான்னு கேட்டிருக்காளா? வாயில வருவு ஒரு வார்த்தை அவளும் கேப்பார் இல்ல. அந்த எடுவட்ட பையன் நான் பெற்ற மகராஜா அவனும் கேப்பார் இல்ல. உன் சோத்துக்கு ஜிங்கி எடுத்துட்டு இருக்க விட்டுடா.
இதுக்கு தானா யாச்சி? அவன் கல்யாணம் கட்டி தனி கொடுத்தன போய் எத்தனை வருஷம் ஆகுது, இன்னும் அதையே நினைச்சு அழுதுட்டு கிடந்தெல்லாம் எப்படி யாச்சி? நம்ம கையை நம்பிதான் ஆச்சி நம்ம இருக்கணும். பிள்ளைகளும் புருஷனே நம்பி நம்ம இருக்க கூடாது, அதை தெரிஞ்சுக்கிடுங்க.
ஆமா, மளிகை கடைக்கு ஒரு 300 ரூபா கொடுக்கணும்ல, நீ கொடுத்துட்டியா?
இல்ல ஆச்சி, இப்ப 120 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். 420 ரூபாய் ஆயிப்போச்சு. அந்த மனுஷன் கேட்க கேட்க தரவே மாட்டுக்கார ஆச்சி. என்ன செஞ்சு தொலைறதுக்கு? காலைல காலைல உளுந்துகிட்டே இருக்கேன் டெய்லி, பைசா தருவோம் பைசா தருன்னு. தந்த உடனே முத அவனுக்கு கடத்தை அடைக்கணும். ஒரு சாதனம் வாங்க போக முடியல. மேல இங்கே ஒரு மாதிரி பார்க்காரு பைசா கொடுக்கலன்னு.
அப்ப பொச்சுக்கிட்டு இரு. இவளே மாப்பிள்ளை நம்பி கிடக்காம எனக்கு கணக்கு சொல்ல வரா. போட்டி இருக்க வைக்கிற ஆழத்துல நீ வேற.
அண்ணே, கவுன்சிலர் அண்ணே, கவுன்சிலர் அண்ணே இருக்குதேனா? என்ன மக்கா ஆளையே காணும் கவுன்சிலரு. கொடிய வேற இன்னைக்கு நடணும், என்ன செய்யன்னு தெரியல. எல்லா அறிவிப்பும் கொடுத்தாச்சு, கூட கொஞ்ச நேரம் கூப்பிடு. கவுன்சிலர் அண்ணே, கவுன்சிலர் அண்ணே இருக்குதுல்ல எப்படி?
யாரு வேணும்? ஐயா வெளியே போயிருக்காவ, வரதுக்கு 2 நாள் ஆகும்.
நீங்க யார் பாட்டி?
நான் 2 பாத்திரம் கிடக்குன்னு கழுவதுக்கு வந்தேன். அந்த அம்மா தான் சொன்னாவ கவுன்சிலர் ஐயா நாளை கழிச்சு தான் வருவாருன்னு. அதான் சொல்ல வந்தேன், அவர் இன்னைக்கு இல்ல.
சரி சரி சரி, thank you பாட்டி. கவுன்சிலர் இல்லையா என்ன செய்யுதுக்கு? என்ன பண்ணதுக்குன்னு கேட்டா என்ன பண்ணதுக்கு? கொடியை இன்னைக்கு நட்டு வச்சு ஆகணும். அறிவிப்பு கொடுத்தாச்சு, போட்டா எடுத்து நம்ம தலைவருக்கு அனுப்பணும். இல்லைன்னா அது வேற வம்பா போயிரும். வேற யாரை கூப்பிட முடியும் கவுன்சிலர் தாண்டி? கடவுளே, இவர் நேரம் கெட்ட நேரத்துலதான் வெளியே ஊர்வலம் போவாரு. ஒண்ணு இல்ல, பழைய வார்டு மெம்பரை கூப்பிடுவோம், பள்ளிக்கூடத்துல கொடியை நடுவோம், போட்டா பிடிச்சி தலைவருக்கு அனுப்புவோம். தலைவர் இன்னும் நம்ம இதுல யார் இருக்காருன்னு பார்க்க போறாவ. ஒவ்வொரு வார்டுல எல்லாரும் கொடி வச்சுட்டாருன்னு பார்க்க போறாரு. அவருக்கு இருக்க அவசரத்துல இது இல்லாம நோட்டி நோட்டி பாப்பாரு. வா வா, பழைய வார்டு மெம்பர் ஆச்சியை கூப்பிட்டுட்டு போவோம். கவுன்சிலருக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிரும். அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, அவதான் இல்ல இல்ல, வாங்க போவோம்.
ஆமாச்சி, என்ன கூட்டம்! மேடையில அவர் என்ன பேச்சு பேசுகிறாரு! இப்ப அரசியலுக்கு வந்தவர் மாதிரியே பேசுகிறாரு. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் தப்பு தப்பு இருந்தது. பரவாயில்ல, கேட்கறதுக்கு நல்லா இருந்ததுல்ல.
ஆமாட்டி, எல்லா தலைவரையும் அறுத்து கட்சி போட்டாரு. அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணிருக்கலாம். சரி பரவாயில்ல. ஏட்டி, எங்க தலைவருக்கெல்லாம் என்ன அறுப்பு! நான் கண்ணு காணாம வர டிவியை பார்த்துக்கிட்டு அணைச்சு போட்டுக்கிட்டு கிடந்தேன். ஏட்டி, நான் வார்டு மெம்பரா இல்ல இல்லாட்டி அதுக்கு சேவைதான். எனக்கு சீட்டு தந்தார கவுன்சிலர்ல சேவைதான். நல்லா அரைச்சு கிழிக்கட்டு.
இப்ப தரலன்னா அடுத்த எலெக்ஷன் நில்லுங்க, தனிச்சு நிப்போம் ஆச்சி.
ம், கட்சியில இருந்தே சீட்டு தரல, இல்லை நான் தனிச்சு நின்று எந்த ஓட்டை வாங்குறதுக்கு?
ஏச்சி ஏச்சி, குட்டையை குழப்பாம பேசுங்க. கிழவி ஏற்கனவே கோபத்துல இருக்கு. எலெக்ஷன்ல சீட்டு கிடைக்கலன்னு புரிஞ்சுவா?
ஏட்டி, இவன் கொடியை தூக்கிட்டு வரவன் அவன் தானட்டி.
ஏச்சி, கட்சிக்காரவிய போல.
என்ன கட்சி அழுவ காட்சி வீட்டு பக்கம் வீசுவு. என்னத்துக்கு வந்திருக்கானுவோ என்னத்துக்குல? நல்ல வார்டு மெம்பரா இருக்கும்போது வீட்டு வாசல்லே காவல் காத்த பயக்க இன்னைக்கு எவனோ ஒருத்தன் கவுன்சிலர் ஆனோடனே அவனோட பிடிச்சிக்கிட்டு தொங்குதானுவா. எதுக்கிட்டு வந்திருக்கானுவா?
என்ன பாட்டி இப்படி எல்லாம் பேசுதிய? அரசியல் தான் அப்படிதான் இருக்கும். அதுக்கு என்ன செய்ய முடியும்? இங்க பாருங்க, மரியாதையோடி வந்திருக்கோம். ஏச்சி, கொடி ஏத்தணும், உங்களை தான் கூப்பிடலான்னு நாங்க வந்திருக்கோம்.
என்ன கொடி ஏத்தணும்? தேசிய கொடியா? எதுக்கு? என்னைக்கு இல்லாம இன்னைக்கு?
இல்ல பாட்டி, கட்சியில முன்னாடி இருக்கவியல வச்சு தலைவர் வந்து ஒரு கொடி நாட்டி வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாரு. நம்ம கட்சியில நீங்க இருக்குதிய, கவுன்சிலர் என்ன இருக்குதவ. கவுன்சிலர் என்ன இப்போ ஊர்ல இருந்த மாதிரி தெரியலன்னு நினைக்கிறேன். நாங்க அங்க போகல. நீங்க வயசுக்கு முத்தவிய, நீங்க நட்டா நல்லா இருக்குமேன்னு உங்களை கூப்பிடுதோம். நம்ம பள்ளிக்கூடத்துல தான் வாரிய கம்பிய நடுதிய, மைக்ல ரெண்டு வார்த்தை பேசுதிய, கிளம்புதிய, அவ்வளவுதான் பாட்டி.
என்ன ஆச்சி, போங்க. கட்சியில சீட்டு வேணும்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும்.
வரையில ஆச்சி, நேரம் ஆகுது. போட்டா பிடிச்சி அங்க அனுப்பிவிடணும் தலைவருக்கு. நேரம் ஆயிட்டுனா ஏதாவது சொல்லுவாவ, கட்சி ஆபீஸ்ல இருந்து வாங்கலாம்.
ஆமா, உங்களுக்கு காரியம் ஆவணும், நல்லா மினுக்கிக்கிட்டு வாங்க. போங்கல, நான் வரல.
என்ன ஆச்சி? ஏனே, நீங்க பள்ளியோட நம்ம பள்ளியோடம் தானே, நீங்க அங்க போங்க. ஆச்சி நான் கூட்டிட்டு வரேன். அது ஏதோ கோவத்துல சொல்லுதாவ, போன தடவை சீட்டு கொடுக்கல இல்ல, அந்த கோவம். நீங்க போங்க அண்ணே, நான் கூட்டிட்டு வந்துருதேன்.
ஏக்கா, கூட்டிட்டு வந்துருவே இல்ல?
ஆமாண்ணே, நான் கூட்டிட்டு வந்துருந்தேன். நீங்க போங்க. நீங்க அங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணுங்க. ஆச்சி இப்ப வந்துருவாவ.
கோவம்லாம் மனசுல இருக்கட்டாச்சி. வாங்க, கட்சியில இதெல்லாம் சகஜம்தான். அங்க போற, சீக்கிரம் வாங்க. அங்க ரெடி பண்ண யாரும் இல்ல. நம்ம தான் போய் கொடியை நட்டுட்டு போட்டா எடுத்துட்டு தலைவருக்கு அனுப்பணும். சீக்கிரம் வாங்க.
ஏடி, இவன ஒரு மனுஷனாட்டி? நான் இந்த கட்சிக்குள்ளே போக கூடாதுன்னு இருக்க, நீ என்னத்துக்கிட்டு இவன கூட என்ன கேட்டு வச்சுட்டு இருக்க?
என்ன ஆச்சி இப்படி சொல்லுதிய? இப்பதான் எனக்கு சீட்டு கிடைக்கலன்னு கடந்து ஒப்பாரி வச்சிய. இதுதான் நல்ல வாய்ப்பு. உங்க போட்டாவை நீங்க வீடியோ எடுத்து அங்க அனுப்புன உடனே உங்க கட்சி முதல்வர் தலைவர் பாப்பாரு. பார்த்த உடனே உங்களுக்கு சீட்டு கிடைக்கும் ஆச்சி. அதுக்கு தான் நான் சொல்லுதேன்.
தர மாட்டாமட்டி உனக்கு வேலை சொல்லிய கடை இவனை பணத்தை இறக்கி பணத்தை இறக்கி சீட்டு வாங்கானோ போலட்டி. நம்மளுக்கு எங்க மயிலா தருவானுவா போட்டி, அவனுக்கு எனக்கே ஏற்றிட்டு கிடக்கானுவா.
இவைய சொன்னா கேட்க மாட்டவ. ஏச்சி, உங்க நல்ல நேரத்துக்கு தான் இன்னைக்கு அந்த கவுன்சிலர் இல்ல. இல்லைன்னா கவுன்சிலரை கூட்டி இருத்தி வச்சிருப்பானு, உங்களை விட்டுருப்பானுவா. இங்க வாங்கன்னு சொல்லுதம்ல, இங்க வாங்க, கொடி ஏத்துங்க. இன்னும் ஒரே மாசத்துல உங்க பேர சீட்ல அறிவிப்பாங்க.
ம், அப்படியா சொல்லுத? சரி, தலைவர் பார்த்து சீட்டு தந்தா வேண்டாம்னா இருக்கு. கொடி தானே நடணும், நட்டு வச்சு தொலைவோம் வா.
மைக்ல என்னத்தைய பேசணும்னு சொன்னார்ல, நல்லா யோசிச்சு வைங்க. அங்க போய் நின்னுட்டு தலைவர் போனாரு வந்தாருன்னு பேசுறாதே, உங்களுக்கு கிடைக்க சீட்டு கிடைக்காம போயிரும்.
அதெல்லாம் பேசிடுவேன் முட்டி. அன்பான வாக்கான செல்வக்களே, தலைவர் அது இங்க பை பண்ணிட்டார்ல, ஆ பை பண்ணிட்டாரு, அது அங்க சரி எல்லாத்தையும் போடுறோம். தலைவர் மனசுக்கு உள்ளாடி போய் இடம் பிடிக்கும். சீட்டுல என் பேரை எழுதுவார் அவரு.
எல்லாரும் வந்தாச்சு. கட்சி ஆபீஸ்ல இருந்து போன் வருது. என்ன செய்யுதுக்கு? நான் தான் முதல்ல சொன்னோம்ல, அது கிளவி வேண்டாம்னு. கிளவி வேண்டாம்னா வேற யாரை வச்சு கொடியத்த? அது பழைய வார்டு மெம்பரு. இல்லாத பொல்லாத எல்லா உறுப்பினரையும் கொண்டு கொடியத்த முடியுமா? சொன்னா இவருக்கு புரியாது. தலைவர்கிட்ட இருந்து நாலு அறுப்பு வாங்கினா இவருக்கு இதெல்லாம் தெரியும்.
கவுன்சிலர் ஊர்ல இல்ல, யாரு வந்து கொடி நட போறா? எவ்வளவு நேரம் இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு?
யாரு நடுதால என்னவோ, எவ்வளவு நேரம் சொன்னாப்ல. எப்பவுமே வந்து இங்கே உட்கார்ந்துருக்கு. ஒரு கட்சியையும் வச்சுக்கிட்டு ஆளுத்தனமும் இல்ல. என்னத்தை போட்டு சொல்லதுக்கு என்னவும் பண்ணிட்டு கலக்கானுவா.
ஏ வந்துட்டாவா ஆச்சி, வந்துட்டாவா ஆச்சி, வந்துட்டாவா?
ஐயா, என்னது இது? இவியலா கொடி நட போறவ? என்ன இது கிளவி கொடி நட வந்திருக்குது? இப்படி இருந்தா என் தலைவருக்கு என்ன மரியாதை? கவுன்சிலருக்கு போன போடு. அவர் இல்லாம இந்த கிளவி இது எப்படி? வாங்க வாங்க, இங்க வாங்க ஆச்சி.
ஏறு, நான் ரொம்ப நேரம் நிக்க மாட்டேன். கொடியை நடுவே, நீங்க போட்டா பிடிக்கணும், அப்புறம் ஓடிடுவேன். சரியா? ரொம்ப நேரம் நிக்க மாட்டேன்.
சும்மா இருங்க ஆச்சி கொஞ்ச நேரத்துக்கு.
கொஞ்ச நேரம் தான் நீங்க கொடியை நடுதிய, ரெண்டு வாரத்தை பேசுதியே, கிளம்புதிய. ஆமா, நான் ஊருக்கு வந்துட்டேன். தகவல் தெரிஞ்ச உடனே கவுன்சிலர் நான் இருக்கேன். எவன் இல்லாம கொடி நடுவானா? இன்னைக்கு நடனும். தலைவர்கிட்ட இன்னைக்கு என்ன நடக்கும்னு தெரியும். நீ போனவை நேரம் ஆகுது. இல்ல இல்ல இல்ல, கட்சியாளுவ யாரு வேண்டாம். கட்சியாளுவ வந்தா கலவரம்னு சொல்லிடுவாவ. நானே போய் பாத்துக்கிட்டு அந்த கிழவிய. இத்தனை வருஷமா நான் கட்டி காப்பாத்திட்டு வர பதவிய ஒரே நிமிஷத்துல கிளவி தூக்கி மடக்கிடலான்னு பக்காளா? நல்லா போனா கொடி நடதுக்கு. தகவல் தெரிஞ்சதுனால நான் வந்தேன். இல்லைன்னா கொடியை நட்டு அடுத்த தடவை சீட்டு அந்த கிழவில வாங்கியிருப்பான்.
அன்பான வாக்காளர் பெருமக்களே, வாக்கு மட்டும் முக்கியம் இல்ல, ஓட்டு போடுவேன்னு சொல்லுங்க நாக்கு முக்கியம். புரிஞ்சுவா? ஒருவேளை நமக்கு சீட்டு கிடைச்சுன்னா ஓட்டு போடுங்க. ஓட்டு போட்டேன்னா நாட்டை நான் பார்த்துக்கிடுவேன். நீங்க என் கூட மாட்டீங்க.
என்ன பேசுறது வருது பொம்பளை?
ஏச்சி, ஓட்டு பத்தி எல்லாம் இப்ப பேசாதீங்க, கொடிய பத்தி பேசுங்க.
நட வந்திருக்கிறது யாருக்கு கொடி சொல்லுங்க? நீல கலர்ல நட வந்திருக்க கொடி நம்ம கொடி, நம்ம கட்சி கொடி.
சீக்கிரம் தலைவருக்கு அனுப்பணும், நேரம் ஆகுது. பாட்டி, நீங்க கொடியை நடுங்க.
ஏச்சி, கொடிய நடுங்க, தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காதியா.
சரி சரி, நான் வளவளன்னு பேச விரும்பல. கடைசியா ஒண்ணே ஒண்ணு, ஓட்டு நமக்கு, வேட்டு எதிர்கட்சிக்கு. புரிஞ்சுவா? கொடிய நட போற ஆச்சி, எல்லாரும் பலத்த கைத்தட்டலோடு என்னைய கொடிய நட வைக்கணும். புரிஞ்சுவா? கொடிய தலை.
கொடி நடணுமா? நிறுத்துங்க. ஐயையோ, கவுன்சிலருக்கு கவுன்சிலர் என்ன கட்சி ஆளுவலா இருந்துகிட்டு எங்கேயோ போற பொம்பளைய கொண்டு கொடிய நட வைக்கிதிய. அப்ப நான் என்னத்துக்கு இருக்கேன்? கொடியதா.
லேய், எவன் இவன்? எதுக்கு இப்ப புதுசா அந்த கொடியை நட்டுட்டு கிடக்கா? என்னைய நட சொல்லி எல்லாம் கூப்பிட்டு வந்தாச்சு. நான் தான் கொடியை நடுவேன். மவனை வாய பொச்சுக்கிட்டு போயிரு.
யாச்சி, இது சண்டை வேண்டாம், வாங்க ஆச்சி.
எது சண்டை வேண்டாமா? சும்மா இருந்தவள கொடி நட்டு நான் சீட்டு கிடைக்கும்னு கூட்டிட்டு வந்துக்கிட்டு என்னை கேவலப்படுத்தப்பா கேட்டு நீ. கொடி அன்னைக்கு நான் தான் நடுவேன். கவுன்சிலரா இந்த மொட்டையான்னு பார்க்காம விட மாட்டேன்.
சித்தி, வேண்டாம் ஆச்சி, அவிய பெரிய ஆளுவோ, வேண்டாம். அவர் இல்லைன்னு கூப்பிட்டாவ, இப்ப அவர் வந்துட்டாவ. அவரே நட்டு வச்சுட்டு போட்டு நமக்கு எதுக்கு ஆச்சி?
என்ன வீட்டுக்கு வந்தோம், ஆளுவளை காணும். அதை தலைவருக்கு போட்டா பிடிச்சி அனுப்பணும்னு ஒரு அவசரத்துல பழைய வார்டு மெம்பரை கூப்பிட்டோம். இப்ப நான் பேசுறேன், கொஞ்சம் இருங்க. கூப்பிடுவேன் கூப்பிடுவேன், கொடியடுங்க. எனக்கு கொடிய பிடிங்க, எனக்கு கோவப்படாது, எனக்கு கொடிய பிடிங்க, மான மரியாதை கெட்டு போயிரும்.
ஏல, கூட்டு வச்சு அசிங்கப்படுத்தி பார்க்கல கோமாளியல. கொலை பண்ணி கூட கொலை பண்ணி கிறுக்கு பையல. உங்களை எவன் என் வீட்டுக்கு வந்து நடத்துனா? சும்மா இருந்த கிழவிய வந்து கூட்டிக்கிட்டு இன்னைக்கு கொடியை தூக்கி அவன் கையில கொடுத்தா. இங்காரு கட்சியை விட்டே நீக்க மாதிரி பண்ணிடுவானே.
ஏச்சி ஏச்சி ஏச்சி, கொஞ்சம் பொறுமையா இருங்க ஏச்சி. கவுன்சிலர் ஐயா இருக்காராச்சி, கொஞ்சம் பொறுமையா இருந்துச்சு. அடுத்த தடவை கொடி நடந்துக்கு உங்களை தான் கூப்பிடுவோம்.
அடுத்த தடவை கொடி நடணுமா? கொடி இங்காரு வாயில அறுப்பு பாரட்டி பார்த்துட்டு கேவலப்படுத்துக்கா.
ஆச்சி வந்துருங்க ஆச்சி, ப்ளீஸ் ஆச்சி வந்துருங்க ஆச்சி.
நான் வர மாட்டேன் இன்னைக்கு. கொடியா தலை. கவுன்சிலர்னா பெரிய ஒரு கொடியா தலை. வாயோட வச்சு கொடியை வந்து குத்தி விட்டா கொடியா தலை.
வாங்க ஆச்சி, ஆச்சி.
எடி விட்டுட்டு, எடி விட்டு, இன்னைக்கு கொடியை பிடிக்காம விட மாட்டேன். எடி விட்டுட்டு, எனக்கு நெஞ்சு வலிக்கும்.
வாங்க ஆச்சி, ப்ளீஸ் ஆச்சி, வந்துருங்க ஆச்சி. என்னவும் பண்ணி தொலைதானு, வாங்க, ரெண்டாவது பேசிக்கிடுவோம்.
எடி அவன் என்ன கேவலப்படுத்திட்டான். இன்னைக்கு அவனை நான் விட மாட்டேன். நீ விட்டுட்டு எனக்கு கொடியை வாங்கி இன்னைக்கு நான் தான் முட்டி நடணும். விட்டுட்டு.
கொடியெல்லாம் நடாண்டா, நீங்க வாங்க முதல்ல.
யார் யார்ட்ட கொடுக்கணும்னு தெரியாதா? ஆ? அவ்வளவுதான், கட்சி ஆபீஸ்ல சொல்லி உறுப்பினர்ல இருந்து நீக்கி விட்டுருவேன். மன்னிச்சிருங்க அண்ணே, மன்னிச்சிருங்க. கொடி ஏத்துங்கண்ணே, கொடி ஏத்துங்கண்ணே, கொஞ்சம் கொடியை நடுங்கண்ணே, கொடியை நடுங்கண்ணே.